அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் முக்கியமான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாம் சம்மந்தமான தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாம் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்டால் பார்த்தோம்னா ஹோல்டாக இருந்துச்சு, ஹோல்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ நமக்கு கிடைச்ச ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எஸ்ஐ எக்ஸாமுக்கு ரீ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ரீ நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு, அதாவது ஏற்கனவே ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷனுடைய அடிஷ்னல் நோட்டிஃபிகேஷன் மாதிரி தான், புதுசாக கிடையாது. அதில் சில மாற்றங்கள் செய்து புதுசாக ப்ரோச்சர் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ரீ நோட்டிஃபிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிலபஸ் மாற்றம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்டிஎம்மில் கொண்டு வரப்பட்ட மாற்றங்கள். இதை அடிப்படையாக வச்சு உங்களுக்கு எஸ்ஐ எக்ஸாமுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரீ நோட்டிஃபிகேஷன் கட்டாயம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது எவ்வளோ நாளுக்குள்ளே ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ ஃபைனல் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க மிக விரைவில். அது ரிலீஸ் பண்ண பிறகு அதிகபட்சம் இன்னும் ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளே நமக்கு வந்து அப்டேட் வந்து வந்துடும். ஸோ மீண்டும் தீவிரமடையும் tnusrb அப்படின்னு போட்டிருக்கோம். கட்டாயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எஸ்ஐ எக்ஸாம் உண்டு. ஸோ வேக்கன்சிலையும் சில மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு ஸோ கட்டாயம் சிலபஸ் வந்து சேஞ்சஸ் ஆக போகுது. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேயுமே சில குறைபாடுகள், ஸோ நம்பர் ஆயிடுச்சு. ஆனால் நமக்கு சிலபஸ் சேஞ்ச் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா தான் நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய பதிலை எதிர்பார்த்துட்டு இருக்கணும். ஆனால் சிலபஸில் மாற்றம் செய்ய போவதால் ஸோ அந்த பதில் தேவையில்லாத தேவையில்லாதமாக ஆகிடுது. ஸோ சுப்ரீம் கோர்ட் சிலபஸ், அதாவது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், அதற்கும் இந்த ரீநோட்டிஃபிகேஷனுக்கும் இப்போ தொடர்பு இல்லாமல் ஆகிடுது. ஸோ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, டிபார்ட்மெண்ட் கோட்டா அண்டு ஓப்பன் கோட்டாவுக்கு சேம் சிலபஸில் எக்ஸாம் நடக்கிறதுக்கு சிலபஸ் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி ரீநோட்டிஃபிகேஷனில் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கோட்டா மட்டும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன், அதாவது ரீநோட்டிஃபிகேஷன் அப்படின்னா எல்லாருமே புதுசாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்காது. ஏற்கனவே விண்ணப்பித்த மாணவர்கள், ஏற்கனவே அப்ளை பண்ண மாணவர்கள் நீங்கள் அப்ளிகேஷனை எடிட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்கும்.
ஸோ உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டா இல்லை, நீங்கள் ஓப்பன் தான், பிஎஸ்டிஎம்மும் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த உங்கள் அப்ளிகேஷன், உங்கள் யூசர் நேம், பாஸ்வேர்டு அதெல்லாம் எந்த மாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. ஸோ பிஎஸ்டிஎம் ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணி அதை வச்சு ஒரு வேலைக்கு போயிருக்கீங்க, மறுபடியும் அதையே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு பிஎஸ்டிஎம் இன்வேலிட் தான் உங்களுக்கு. ஸோ அதே போல் நீங்கள் ஓப்பன் கோட்டா மட்டும் தான் எலிஜிபிள், ஆனால் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னா ஸோ என்ஓசி நீங்கள் வாங்கியிருக்கணும். கட்டாயமாக டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு நீங்கள் என்ஓசி என்ன பண்ணிருக்கணும், வாங்கியிருக்கணும். இதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ஓசி வாங்கலாம். வாங்கி நீங்கள் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எக்ஸாம் வந்து ஒரு எக்ஸாம் தான் நடக்க போகுது அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒன் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எழுதலாம், ஆர் ஓப்பன் கோட்டாவுக்கு எழுதலாம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா அந்த என்ஓசியை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம், டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் காம்படிஷன் அப்படிங்கிறது டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் தான் ரொம்ப ரொம்ப அதிகரிக்க போகுது. ஸோ இந்த பதிவில் சொல்லப்படாத ஒரு தகவல் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் எதற்குமே தயாராகிடணும். ஸோ எக்ஸாம் டேட்டை பொறுத்தளவுக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு ரீ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. அதுலேருந்து விண்ணப்பிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் எடிட் பண்ணுறதுக்கு ஒரு தேர்ட்டி டேஸ் டைம் கொடுத்துருவாங்க. ஸோ அதிலிருந்து கட்டாயம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். ஸோ ரொம்ப தீவிரமாக நீங்கள் படித்தாகணும். எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டிருக்க நண்பர்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தாலும் ஸோ நீங்கள் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான கட்டத்தை நீங்கள் வந்து எட்ட போகிறீங்க. படித்து கொண்டிருக்க நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்தளவுக்கு எந்தவித மாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேஸ் அப்படியே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இந்த வாட்டி என்ன பண்ணிவிடுவாங்க, அதுலேயும் மாற்றங்கள் செய்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கோர்ட்டே என்ன பண்ணிட்டாங்க, தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ புதிய நபர்கள் விண்ணப்பிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தெரியும். அதை பற்றி தகவல் எனக்கு வந்து தெரியல. அதாவது புதிய நோட்டிஃபிகேஷன் புதிய நபர்கள் யாருன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலேஜ் முடித்து சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. ஸோ இன்பிட்வீன் கேப்பில் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் ஆகிருப்பாங்க. அவங்க வந்து விண்ணப்பிக்க முடியுமா அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ தெரியும். ஸோ பிஎஸ்டிஎம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணியாச்சு, சொல்லியாயிடுச்சு, நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்திங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் பயன்படுத்த முடியாது. ஸோ நிறைய அதில் பிஎஸ்டிஎம்ல நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபைனல் ரிசல்ட்லேயே இந்த பிஎஸ்டிஎம் பேஸ் பண்ணி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. இதான் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறப்ப தெரிஞ்சிடும். ஓகே தானே? ஸோ எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ப்ரிப்பரேஷனை தீவிரப்படுத்தணும். விரைவில் ரீ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ மறுபடிக்கும் சீக்கிரமாக எக்ஸாம் என்ன பண்ண போகிறாங்க, கண்டக்ட் பண்ண போகிறாங்க.
ஸோ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் அந்தளவுக்கு ஒரு எஃபெக்ட் ஆகும் அப்படின்னா வாய்ப்பு குறைவு தான். ஸோ நம்ம அகாடமியில் பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஐ கொரியர் ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ கிட்டத்தட்ட பதினைந்து தேர்வுகள், அதில் பத்து டெஸ்ட்டு உங்களுக்கு வந்து கொரியராக வந்துடும். இதற்கான காஸ்ட்டு பார்த்தோம்னா செவன் டபுள் நைன் ருபீஸ், எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து முழு தேர்வுகள் question paper with O M R sheet with answer கீயோட உங்களுக்கு கொரியராக வீட்டுக்கே வந்துடும். ஸோ படித்து முடித்த நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணீங்க, இதை வந்து பயன்படுத்திங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு மார்க்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா syllabus based and school book base பண்ணி நம்ம சார்ஜ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் டெஸ்ட்டும் போயிட்டுருக்கு. ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, தீவிரமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. டோட்டலாக ஒரு ஐம்பத்தைந்து தேர்வுகள். இதற்கான கட்டணம் அப்படின்னு பார்த்தோம்னா thousand five hundred rupees. So by லாங்குவேஜில் உங்களுக்கு கொஷின் இருக்கும். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட்டு நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிடலாம்னா படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அடுத்தது பார்த்தோம்னா tamil எலிஜிபிலிட்டிக்கு நிறைய பேருக்கு வந்து எந்த மெட்டீரியல் படிக்கணும், ஸ்கூல் புக் எல்லாத்தையும் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம அகாடமி சார்பாக tamil எலிஜிபிலிட்டிக்கு கம்ப்ளீட் மெட்டீரியல் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம். So Tamil eligibility plus main எக்ஸாமுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதற்கான கட்டணம் பார்த்தோம்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா இந்த புத்தகம் உங்களுக்கு கொரியராக வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், அனுப்பிச்சிருவோம். ஸோ அடுத்தது பார்த்தோம்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சிற தரமான ஒரு மெட்டீரியல் அப்படின்னா நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். Science and social onliner. இது சோசியல் ஒன்லைனர் பார்த்தோம்னா six to tenth standard key points, மேலும் அறிந்து கொள்வோம், புக் பேக் எல்லாம் அடங்கிய ஒரு மெட்டீரியல், கம்ப்ளீட் மெட்டீரியல் உங்களுக்கு. ஸோ நம்ம மெட்டீரியல் வந்து இப்படி தான் இருக்கும். So first term, second term, இது மாதிரி டேர்ம் வைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள கம்ப்ளீட் மெட்டீரியல் உங்களுக்கு வந்துடும். A to Z book back, மேலும் அறிந்து கொள்வோம், so important key points, one liner எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதற்கான கட்டணம் இப்படி தான் நம்ம மெட்டீரியல் இருக்கும். One liner first key points, அடுத்து book back, so key points, மேலும் அறிந்து கொள்வோம், அடுத்து புக் பேக், இதே போல் நம்ம மெட்டீரியல் இருக்கும். ஸோ ஓகேவா, இது சோசியல் மெட்டீரியலு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சயின்ஸ் மெட்டீரியல். ஸோ சயின்ஸ் மெட்டீரியலுமே அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா sixth to tenth standard wise உங்களுக்கு key points, do you know, book back, மேலும் அறிந்து கொள்வோம் எல்லாமே உங்களுக்கு வந்து வரிசலாக கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இதுக்கான கட்டணம் பார்த்தோம் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு, ஓகேவா? ஸோ இதுவும் வந்து பிடிஎஃபாக இல்லாமல் மெட்டீரியலாக உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பிச்சிருவோம். ஸோ உங்களுக்கு வீடு தேடி புத்தகம் வந்துடும். நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து டைம் கொடுப்பாங்களா அப்படின்னா டைம் கொடுக்க வாய்ப்பு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதுக்கப்புறத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு ரீ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி அதில் சில மாற்றங்கள் கொண்டு வந்து உங்களுக்கு வந்து எஸ்ஐ எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ தயாராக இருங்க மாணவர்களே. நீங்கள் வந்து நீங்கள் இனிமேல் பண்ண வேண்டியது படி ப்ரிப்ரேஷன் பண்ண வேண்டியது தான். ஸோ உடற்தகுதி தேர்வுக்கு நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, தயாராக ஆரம்பிச்சிருங்க. ஸோ மேஜர் ரோல் பண்ண போது ஃபிசிக்கல். ஸோ எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து மேஜர் ரோல் பண்ண போது இதற்கான கட்டணம் பார்த்தோம்னா triple nine rupees. So Tamil three fifty rupees, science and social English one liner பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ட்ரிபிள் நைன் ருபீஸ். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ச்சியாக என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டே இருக்கேன். தொடர்ச்சியாக படிக்கிறவங்க தான் இப்போ வெற்றியாளராக மாற போகிறாங்க. யாரெல்லாம் தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் என்ன பண்ண போகிறாங்க, எஸ்ஐயாக மாற போகிறாங்க. ஸோ இனிமேலாவது நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ என்ன பண்ணுங்கள், ஃபுல் டெஸ்ட் எழுதுங்க, சிலபஸ் பேஸ் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க, பிளான் பண்ணுங்கள். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் டேட் அப்ராக்சிமேட்டாக ஸோ ஒரு ஆகஸ்ட்டு ஃபிஃப்டீனுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் ரீ நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா அதுலேருந்து உங்களுக்கு தேர்ட்டி டேஸ், ஒரு செப்டம்பர் ஃபிஃப்டீன் வரைக்கும் நமக்கு டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஸோ அதுலேருந்து ஒரு forty five days. So September October வந்துடும். நவம்பர் மந்த்து கட்டாயம் நமக்கு எக்ஸாம் இருக்கும். ஸோ இதுக்கு அதாவது இதுவே குறைந்தபட்ச நேரம் டைம் தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ மிக குறைவான நேரம் தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதனால இந்த நாட்கள் நமக்கு பத்தாது. இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் தான் என்ன பண்ண முடியும், தீவிரமாக படிக்க முடியும். ஸோ நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஆஃப்லைன் கிளாஸ், எஸ்ஐ அண்ட் pc க்கு free offline class, test batch எல்லாமே ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஹாஸ்டல் மட்டும் நீங்கள் ஃபுட்டுக்கு மட்டும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணிங்க. So online full test batch, syllabus based test batch, Tamil eligibility. So இதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஆன்லைன் பிடிஎஃப் டெஸ்ட்டுக்கு மட்டும் தான் அமௌண்ட்டு. ஆஃப்லைனில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச்சு, கிளாஸு, ஃபிசிக்கல் எல்லாமே ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். திட்டமிடுங்க நண்பர்களே, திட்டமிடுங்க. ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி அப்படிங்கிறது திரும்ப வருமா அப்படிங்கிறது கொஷின் மார்க் தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலாம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து வாய்ப்பு குறைவு தான். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. மாற்றங்களுக்கு ஏற்ப என்ன பண்ணுங்க, மாறிக்கொள்வது நல்லது. ஸோ நிறைய நண்பர்கள் எஸ்ஐ தான் கனவு அப்படின்ட்டு இருக்கீங்க. உங்கள் கனவு நிஜமாகணும் அப்படின்னா கடின உழைப்பு கட்டாயம் அவசியம். டெடிகேஷன் அப்படிங்கிறது கட்டாயம் அவசியம். நீங்கள் எந்தளவுக்கு டெடிகேஷன் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.